DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்றைக்கி உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து வாட்ஸ்அப்பினூடாகவும் கடிதம் மூலமாகவும் நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டுட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விடயங்களையும் பகிர்ந்துக்கிறாங்க, தான் கேள்விப்பட்ட விடயங்களையும் பகிர்ந்துக்கிறாங்க, தான் பார்த்த விடயங்களையும் பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு 3 கதைகள் பார்த்துடலாமா? போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் ஆரம்ப கதை எப்படி அமையுது அப்படின்னா, இது வந்து ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தருடைய கதையை தான் நான் பதிவு செய்திருக்கேன். கொழும்புலேருந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இவங்கெல்லாம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக, அதாவது கிட்டத்தட்ட 5 பேர் இணைந்த ஒரு நண்பர் கூட்டம். சின்ன வயதுலேருந்தே ஒன்றா படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு பாடசாலையில் படிச்சிருக்காங்க, நல்லா படிக்கக்கூடியவங்க. என்னவாக இருந்தாலுமே நல்லா படிப்பாங்க, விளையாட்டெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்னா கூட சந்தோஷமாக வந்து அவங்க வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட்டில் பங்கு பெறுவாங்க. இப்படியெல்லாம் இருந்த ஒரு நண்பர் வட்டாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க வந்து ஒரு நாள் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, கிளாஸுக்கு போக அவங்களுக்கு டியூஷன் போக வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு. அப்போ கிளாஸுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கி கிளாஸுக்கு போகாமல் விளையாட போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது வீட்டுக்கு சொல்லாமல் விளையாட போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்பு நடந்த கதையை அவர் பதிவு செய்திருக்காரு. வீட்டில் சொல்லாமல் கிளாஸுக்கு போகிறேன், ஸ்பெஷல் கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த 5 பேரும் கிளம்பி போகிறாங்க. அப்போது இவங்களுக்கு வயது என்ன தெரியுமா? 15 வயது. ஒரு விளையாட்டு பருவம். வாழ்க்கையில் எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், எல்லாம் நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைத்து ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வயதில் இவங்களும் சந்தோஷமாக அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பக்கத்தில் தான், கொழும்புலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடலோடு ஒட்டிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்கே வந்து போய் விளையாடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி போகிறாங்க. போன இடத்துல ஒரு பாலையும் வாங்கிட்டாங்க. அப்போது பாலெல்லாம் வச்சு விளையாடலாம் அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பால் என்ன பண்ணுது அப்படின்னா, கடல் நோக்கி போக வேண்டிய ஒரு சூழல். அப்போ இந்த பாலை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு ஒரு நண்பர் ஓடி போகிறார் அதை எடுக்கிறதுக்கு. அவர் கூட சேர்ந்து இவங்க எல்லாரும் விளையாட்டாக எல்லாருமே ஓடுறாங்க. எல்லாருமே ஒரு அது பெருசாக யோசிக்கலை. ஆனால் அலை என்ன பண்ணுது தெரியுமா, இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 பின்னோக்கி எடுத்துகிட்டு போகும்போது இந்த நண்பர் என்ன பண்ணுறாரு, அவரும் அந்த கடலில் இறங்கி இந்த பாலை எடுத்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி தானும் இறங்கிட்டே இருக்காங்க. இறங்கி இறங்கி ஒரு குறிப்பிட்ட தூரம் போன பிறகு அவரால் மீண்டு கரைக்கு வர முடியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் கரைக்கு கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணும்போது அந்த அலை தன்னுடைய நண்பரை எடுத்து செல்வதை மற்ற நண்பர்களெல்லாம் பார்த்து கத்தி கதறி இவ்வளவு மற்றவங்க கிட்டேருந்து உதவியெல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துல அவங்களுடைய நண்பர் இறந்து விட்டார் என்ற ஒரு செய்தி தான் அவங்களுக்கு வந்து கிடைச்சது. எவ்வளோ ஒரு வேதனை. கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனவங்க வந்து விளையாட போயிட்டாங்க. விளையாட போன இடத்துல கடலோரம் நோக்கி விளையாட போயிட்டாங்க. போன இடத்துல ஒரு நண்பரை இழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அது காலம் முழுவதும் அவங்க மனசுல பதிஞ்சிருச்சு. அதுதான் அவங்க அந்த கடிதத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். 20 வருடங்களுக்கு முன்பு நடந்திருந்தாலும் தன்னுடைய நண்பர் இறந்துட்டாரு, நம்ம எல்லாம் ஒன்றா போயிருந்த இடத்துல இறந்துட்டாரு, நாங்கள் அவரை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு, அவரை தவற விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசுல ஓடிட்டே இருக்கு. ஏன் நாங்கள் அந்த இடத்துல பொய் சொல்லிட்டு வீட்டுக்கு பொய் சொல்லிட்டு போனோம் அப்படின்ற ஒரு எண்ணம். படிக்கவே போயிருந்திருக்கலாம், கிளாஸுக்கே போயிருந்திருக்கலாம், இல்லாட்டி பெர்மிஷன் கேட்டுட்டு போயிருந்திருக்கலாம். அப்போ இப்படியெல்லாம் இன்று வரை இந்த 4 நண்பர்களும் யோசித்த வண்ணம் இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு அற்புதமான பயணம் அவங்களுடைய பயணம். 1ஆம் வகுப்பில் ஆரம்பித்த இந்த பயணம் என்பது 15 வயது எட்டி பிடிக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவங்க பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இல்லையா? அப்போ எவ்வளவு திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. இந்த வேதனை அவங்களுக்கு நிறைய பேருக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு அமைந்திருக்கு. கிளாஸ் போகிறோன்னா கிளாஸுக்கு மாத்திரம் போங்க, கட் பண்ணிட்டு எங்கேயுமே போயிடாதீங்க, பெற்றோர்களுக்கு பொய் சொல்லி விடயங்களை கையாளாதீங்க, எந்த ஒரு செயலையும் பெற்றோர்களுக்கு தெரியாமல் கையாளாதீங்க அப்படின்னு எல்லாருக்குமே இப்போ அவங்க அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக. ஏன்னா என்றைக்குமே வந்து பொய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யாருமே சொல்லக்கூடாது. எப்போவுமே உண்மை வெளியில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை நம்பி பெற்றோர்கள் தன் பிள்ளை எப்போவுமே வந்து தவறான ஒரு விடயத்தை கையாளாது அப்படின்னு நம்பி இருக்கிற அந்த பெற்றோர்களிடத்திலே பொய் சொல்லி எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக பதிவு செய்திருக்காங்க. Post - ல ஒரு குட்டி ஸ்டோரியில் வந்து இது ரொம்ப அழகான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வீட்டில் இருக்க உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு பயணம் போகிறாங்க. எங்கே போகிறாங்க தெரியுமா? நுவரெலியாவை நோக்கி ஒரு பயணம் போகிறாங்க. அழகான அந்த மலை பிரதேசத்தை நோக்கிய ஒரு பயணம். அப்போ சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கூகுள் மேப்பை போட்டுட்டு போகிறது வழமையான விடயம். எல்லாருக்குமே ரோட் தெரியுங்க, பாதை தெரியும் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிலர் வந்து சரி கூகுள் வந்து நாங்கள் யூஸ் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த டிராஃபிக் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஆனால் இந்த கூகுள் கூட சில நேரங்களில் பார்த்திங்கன்னா, கூகுள் மேப் சில நேரங்களில் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே நிறுத்திடும். நிறைய இடங்கள்ல அந்த சந்தர்ப்பங்கள் நிறைய பேர் பதிவு செய்திருக்காங்க. இந்த இடத்துல பாதை கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கும், ஆனால் அவர்கள் வந்த வாகனம் வந்து அந்த பாதையினூடாக செல்ல முடியாத அளவுக்கு அமைந்து விடும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் தான் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இவங்களும் ரொம்ப அழகாக ஆஹா இயற்கையை ரசிச்சுக்கிட்டு என்ன அழகாக இருக்குது, என்ன அருமையாக இருக்குது. சில பிரதேசங்கள் வந்து அதாவது நாங்கள் வந்து போகிற வழியை விட கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பாதைகள் இருக்கு இல்லையா, அப்படி உள்நோக்கிய போகும் பாதைகள் வந்து இன்னும் அழகான காட்சிகளை அது பிரதிபலிக்கும். பொதுவாக அந்த இடங்களுக்கு யாரும் போகிறது கிடையாது. அப்போ இந்த கூகுள் மேப்பினூடாக இவங்க பயணிக்கும் பொழுது அழகான பிரதேசங்கள், அழகான மலை சிகரங்கள் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு போகும்போது என்ன நடந்ததுன்னா, பாதை ஒடுங்கிருச்சு. இவங்க போன வாகனத்துக்கு அதுக்கு மேலே போக முடியல. இது வந்து கிட்டத்தட்ட அவங்க பயணம் செய்து போயிட்டு இருக்கும் பொழுது இரவு ஒரு 8 மணி ஆயிட்டுது அந்த இடத்துக்கு அவங்க போகும்போது. அதுக்கு மேலே என்ன பாதையை காணோம் அப்படின்னு பார்த்தா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சைக்கிள் அல்லது பைக் போகக்கூடிய பாதையாகத்தான் இருந்தது, வாகனம் போக முடியாது. அப்போ இவங்களுக்கு ஒரே டென்ஷனாக இருந்தது, எப்படி இப்போ இந்த இடத்துல இறங்கி வந்து கண்டிப்பாக ஒரு ரிவர்ஸ் எடுத்தே ஆகணும், வாகனத்தை முழுமையாக வெளியே எடுத்து மெயின் ரோட்டுக்கு வரணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான், ரிவர்ஸ் பண்ணவும் முடியாது. இறங்கி பார்த்தா அது ஒரு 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 சின்ன ஒரு கிராமம், அது நிறைய வீடுகள் கிடையாது, அங்கொன்றும் இங்கொன்றும் உள்ள ஒரு இடம். அப்போ யாருடைய வீட்டு வாசலில் தான் அந்த ரிவர்ஸை எடுத்து ஆகணும். அப்போது அந்த வாகனத்துலேருந்து ஒருத்தர் இறங்கி ஒரு வீட்டினுடைய தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வீட்டினுடைய காணி பரப்பளவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாகனத்தை எடுக்கும்போது அந்த 8 மணி 8:30 மணின்னு சொல்லும்பொழுது எல்லாருமே பொதுவாக அந்த இடங்களில் வந்து அமைதியாக இருக்கும், யாருமே அனாவசியமாக வெளியில் வந்து வர்றது கிடையாது, அமைதியாக இருக்கும். அப்போ அந்த வீட்டினுடைய உரிமையாளர் பதறி அடித்து ஓடி வந்து, யார் நீங்கள், உங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் ஒரு பதட்டம், இல்லை இப்படி கூகுள் மேப்பை பார்த்து நாங்கள் தவறுதலாக வந்துட்டோம், இந்த பாதை ஒடுக்கமாக இருக்குது, அது எப்படி ஒடுக்கமான ஒரு பாதைக்குள்ளே நீங்கள் வருவீங்க, இவங்களுக்கு ஊரே தெரியாது, அது ஒரு பக்கம். அப்போ இவங்க இல்லை குடும்பமாக தான் வந்திருக்கோம், குழந்தைகள்லாம் வண்டியில் இருக்காங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த குழந்தைகளை பார்த்த பிறகு ஒரு நம்பிக்கை, இல்லை உண்மையிலேயே அவங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு, இல்லை இவங்க வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் இங்கே வரவில்லை, வழி தவறி வந்துட்டாங்க அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வாகனத்தில் உள்ள குழந்தைகள் எல்லாம் பார்த்த பிறகு சரி உண்மையிலே அவர் சொல்கிறது சரிதான், வழி தவறி வந்துட்டாங்க அப்படின்றத முடிவு பண்ணி கொஞ்சம் சரி அப்படி போங்க அப்படின்ற மாதிரி சொன்ன பிறகு இவங்க வந்து கிளம்பி வந்திருக்காங்க கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கூகுள் மேப்பை வந்து அடிக்கடி நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்தது. இது வந்து பொதுவாக சொல்லுவாங்க, இப்போ ஒரு ஊருக்கு நீங்கள் புதுசாக போகிறீங்க அப்படின்னா முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரினுடைய நபர்கள் பாதையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் கேட்போம், இந்த பாதை இங்கே தான் போதா, இந்த ஊருக்கு போனால் நீ எவ்வளோ தூரம் போகணும், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு அந்த ஊரில் இருக்கும் நபர்கள்கிட்ட கேட்டால் சரியாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையில தாங்க, அந்தந்த பிரதேசத்தில் இருப்பவங்களுக்கு தான் தெரியும் இந்த இடம் எப்படி, பாதை எப்படி, கரடு முரடாக இருக்குமா, இல்லைன்னா ரொம்ப தூரம் இருக்குமா, இல்லைன்னா நேராக செல்ல முடியுமா அப்படின்னு அவங்களுக்கு தான் சரியாக தெரியும். அந்த காலத்தில் அப்படி கேட்டு தான் நிறைய இடங்களுக்கு சரியாக போவாங்க. சில நேரங்களில் வந்து உங்களுக்கே ஒரு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் போகிற இடம் சரியா அப்படின்னா அந்த அருகாமையில் இருக்கும் சின்ன சின்ன கடைகள் இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த வழியில் யாராவது நடந்து போவாங்களா, அவங்கக்கிட்ட கேட்டால் கூட கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய தரவுகள், அந்த கூகுள் மேப் காட்டுற தரவுகள் சரியா அப்படின்றத வந்து கவனிச்சு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் நாங்கள் செய்யும் பொழுது ஒரு விடயத்தை ஆராய்ந்து செய்யலாம் அப்படின்றத வந்து அவங்க பதிவு செய்திருக்காங்க. Post - ல ஒரு குட்டி ஸ்டோரியில் இந்த கதையும் கொழும்பிலிருந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு கதை. இது கிட்டத்தட்ட 6 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விடயத்தை பதிவு செய்திருக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குடும்பம் இருந்தது. அவங்க கூட தான் எங்களுக்கு நல்ல ஒரு நெருங்கிய ஒரு நட்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டில் இருக்கவங்க நல்லா பழகுவாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு ஒரு உறவினர் வந்திருந்தாங்க. அந்த உறவினருடைய அவங்களுடைய உறவினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 21 வயது நிரம்பிய ஒரு பெண். அப்போது கொழும்புல வேலை நிமித்தமாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா பழகி பேசக்கூடியவங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அங்கே இருந்தாங்க. அவங்களுக்கு சரியான ஒரு வேலை அமையலை அப்படின்னு சொன்னால் தன்னுடைய சொந்த ஊருக்கே அவங்க கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க. அப்போ நாங்களும் அந்த பெண்ணை பற்றி மறந்துட்டோம். 21 வயது நிரம்பிய அந்த பெண்ணை பற்றி அதுக்கப்புறம் எங்களுக்கு பெரிய சிந்தனை இருக்கவில்லை. ஆனால் 3 மாதங்கள் கழித்த நிலையிலே அந்த வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க, உடனடியாக வந்து எதுக்கோ கிளம்பி போகிறாங்க அப்படின்னு, ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட பெண், பெயரை சொல்லவில்லை, அந்த குறிப்பிட்ட பெண் வந்து இறந்து விட்டாங்க அப்படி. இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி, என்ன 21 வயது பெண் இறந்துட்டாங்களா என்ன அப்படின்னு எங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது நல்லா இருந்தாங்க, எந்த ஒரு குறையும் இருக்கவில்லை. மதியான வேளை உணவு அருந்து விட்டு கொஞ்ச நேரம் ஒரு உறக்கம், பொதுவாக யாருக்குமே வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு உறக்கம் வரும். அப்போ இவங்களும் சரி கொஞ்ச நேரம் வந்து ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு உறங்க சென்றிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க ஒரு மாலை 6 மணி ஆயிட்டு தான். அப்போ அவங்க அம்மா என்ன இன்னுமா மகள் வந்து எழும்பாமல் இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய அறை கதவை திறந்து பார்க்கும் பொழுது அவங்க பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்திருக்காங்க. இப்போ எல்லாம் ஒரு பதட்டத்தோடு வைத்தியசாலைக்கு எடுத்துட்டு போகும்பொழுது வைத்தியர் கூறிய விடயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப நேரமாக அவங்க இறந்து ரொம்ப நேரம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி. ஆனால் பார்க்குறதுக்கு ஓரளவு கொஞ்சம் அவங்க உடம்பாக தான் இருப்பாங்களாம், அந்த பெண் உடம்பாக இருப்பாங்க. ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்ன 21 வயதில் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு. இப்போ அண்மை காலமாக வந்து நிறைய செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். விளையாடிட்டு இருப்பாங்க, ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு ஆணோ பெண்ணோ விளையாடிட்டு இருப்பாங்க, ஆனால் அப்படியே மயங்கி விழுந்து இறந்துருவாங்க. ஒரு திருமண வைபவத்திலேயே நடனம் ஆடிட்டு இருப்பாங்க, அப்படியே மயங்கி விழுந்து இறந்துருவாங்க. ஒரு விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்று கொண்டிருக்கும் ஒரு மாணவன் அந்த விளையாட்டு போட்டியில் இருக்கும் நிலையில கூட மயங்கி விழுந்து இறந்துருவாங்க. வகுப்பறையில் படிப்பித்து கொண்டிருக்கும் ஒரு ஆசிரியர் கூட சில நேரங்களில் மயங்கி விழுந்து இறந்துருவாங்க. இந்த அண்மை காலமாக நாங்கள் இந்த செய்திகளெல்லாம் பார்த்துட்டு வரோம். இது ஏன் பொதுவாக வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லும்போது வயது போன ரீதியில தான் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருடைய மனசுலையும் இருக்கு. ஏன் இப்போ அண்மையில் இளம் வயதிலே வருது? ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, திடீர்னு வந்து அங்கே மயங்கி விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வரும். இதெல்லாம் என்ன ஏது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது உணவு பழக்க முறையா, வாழ்க்கை முறையா, இல்லைன்னா எங்கே என்ன தப்பு நடக்குது, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நிறைய கேள்விகள் எல்லாருடைய மனதிலும் இருக்குது. சில நேரங்களில் வந்து உணவு பழக்க முறை கூட இருக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகில் வந்து அவசரமான உணவுகளை நாங்கள் பயன்படுத்துவதனால் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால பல விளைவுகள் எங்களுக்கு வருதா அப்படின்னு ஆராய்ச்சியின் மூலமாக கூட பல தகவல் வெளிவந்திருக்கு. சில நேரங்களில் அதுவும் இருக்கலாம். முன்னாடி மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்கு தெரியுமா? சந்தோஷமாக வீட்டில் இருந்து நல்ல மனசார வயிறார உணவருந்துறதுக்கு தானே. அப்போ நாங்கள் அதற்கு நேரமெல்லாம் ஒதுக்குறது கிடையாது. ரொம்ப டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அவசர அவசரமாக உணவை எடுத்துக்கொள்வது. அது என்ன உணவு, என்ன அம்மா சமைச்சாங்கன்னு கூட பார்க்கறது கிடையாது. அந்த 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 உணவினுடைய அருமையையும் ருசியையும் உணர்ந்து கூட நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நாங்கள் வந்து இன்றைக்கி இணைஞ்சிருக்கிறோம். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை நாங்கள் எதுக்கு ஓடிட்டுருக்கோம் நமக்கு தெரியாமல் ஓடிட்டுருக்கோம். வாழ்க்கை பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, வாழ்க்கை முறையில் மாற்றம். சில நேரங்களில் சின்ன விஷயத்துக்கும் நாங்கள் கோவப்படுறது, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சின்ன விஷயத்துக்கும் பெரிய அளவு சண்டை போடுறது, இது எல்லாமே வந்து உடல் ரீதியான மாற்றங்களை கண்டிப்பாக அது ஏற்படுத்தும். அது வந்து பின்னால் ஏதாவது ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன வயதுலேருந்தே அவங்களுக்கு இதயம் சம்பந்தமான வியாதிகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது சில நேரங்களில் அவங்க வீட்டில் அறியாமலே இருந்து கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. இது ஒரு புறம் ஆராய்ச்சியில் இருக்கும் பொழுதும் நிதானமாக சிந்தித்து அமைதியான ஒரு வாழ்க்கை முறை, எந்த ஒரு தேவையற்ற விடயங்களிலும் மனதை ஈடுபடுத்தாமல் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொண்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் வராது அப்படின்றது வந்து உண்மைங்க. அது கண்டிப்பாக சிலவங்களை பார்த்தா ரொம்ப வயது அதிகமாக இருப்பாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக பாதையில் நடந்து போயிட்டு இருப்பாங்க, ஆச்சரியமாக இருக்கும். நம்மளாம் அவங்க வயதை எட்டி பிடிக்கும் பொழுது இப்படி இருப்போமா, இவ்வளோ ஆரோக்கியமாக இருப்போமா அப்படின்னா தெரியாது அப்படின்றதான் பதிலாக இருக்கும். அப்போ அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய அந்த மகிழ்ச்சி என்பது என்ன அப்படின்னா மனதில் தான் இருக்குது. அவங்க எந்த சூழ்நிலையில் இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்றது இல்லை. அவங்க மனதால் மகிழ்ச்சியாக தனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. அதனால அவங்க ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால வாழ்க்கை நிதானமாக, அமைதியாக, அன்பாக, ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்ளும் பொழுது நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நபராக வெளிப்படுவீங்க அப்படின்ற விஷயம் இருக்குது. இதுவும் ஒரு நேர்கிட்ட இருந்து வந்த கடிதம். பல கடிதம் பல பிரதேசங்கள் பல இடங்களிலிருந்து பல நிகழ்வுகளை பதிவு செய்த வண்ணம் இருக்கின்றது. இதே மாதிரி உங்ககிட்ட இருந்து நிறைய கடிதங்கள், நிறைய வாட்ஸ்அப்பிலிருந்து உங்ககிட்ட இருந்து நிறைய விடயங்களை எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சிகள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.